Hi friends, எப்படி இருக்கீங்க? எல்லாம் நல்லா இருக்கீங்களா? உங்களுக்கு ஒரு டிப்ஸ் கொண்டு வந்திருக்கேன். சில பேர் என்ன சொன்னாங்கன்னா, நீங்கள் நீங்கள் வந்து எடுத்தோடனே உங்களோட ஃபேஸ் வருது, நீங்கள் வந்து ஒரு டெக்கரேஷன் மாதிரி போட்டுக்கோங்க. சொல்லிக் கொடுக்குறவங்க நல்லவங்க கூட இருக்கிறாங்க பாருங்கள். எனக்கு யாருமே இந்த மாதிரி சொன்னதே கிடையாதுங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து யார் சொல்லி கொடுத்தாங்கன்னா, எனக்கு தெரிஞ்சவங்க ஒருத்தவங்க எனக்கு சொல்லி கொடுத்தாங்க. நீ எடுத்தோடனே வந்து உன்னோட ஃபேஸ் வருது, எடுத்தோடனே ஃபேஸ் வந்தோடனே ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் எப்படி இருக்கீங்க அப்படின்னு என்ன சொல்கிறாங்க. அப்படி சொல்லாத, முன்னாடி வந்து ஒரு ஒரு டெக்கரேஷன் மாதிரி போட்டு பூக்கள்லாம் போட்டு அம்மு பியூட்டி ஹெல்த் டிப்ஸ் அப்படின்னு போட்டுக்கோ. இன்னொரு வீடியோவில் வந்து அம்மு ஃபேஷன் ஸ்டைல் அப்படின்னு போட்டுக்கோ. இந்த மாதிரி நீ போட்டேன்னா ஒரு மியூசிக் மாதிரி வந்து அப்புறம் நீ வந்து நீ ஃபோ வீடியோ எடு. அப்போ தான் உங்களுக்கு பார்க்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும், கேட்குறவங்களுக்கும் நல்லாயிருக்கும் அப்படின்னாங்க. சவுண்டு கூட கொஞ்சம் மெதுவாக வச்சு நீ வந்து இப்போ பண்ணு. அப்போ அவங்க வந்து வியூஸ் பார்க்குறவங்க வந்து அவங்க கொஞ்சம் சவுண்டு கொஞ்சம் பெருசாக வச்சு பார்ப்பாங்க அப்படின்னு சொன் சொன்னாங்க. எனக்கு வந்து சில பேர் இதெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அது ரொம்ப நல்லவங்க இருந்தால் தான் சொல்லி கொடுப்பாங்க. ஏன்னா நம்மளுக்கு எதுக்கு இது இது பண்ணால் என்ன பண்ணாட்டி என்ன அப்படின்னு தான் நினைப்பாங்க. சில பேர் வந்து நானும் பார்த்துட்டேன், சில பேர் மரியாதை இல்லாமையே கொஞ்சம் பேசுகிறாங்க. என்னன்னு தெரியல. ரொம்ப படித்தவங்க ரொம்ப படித்தவங்க காலேஜ் போகிறவங்க, நல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கெலாம் நல்லா வந்து சொல்லிக் கொடுக்குறவங்க, அவங்க வந்து வாயில் வந்து ரொம்ப ஒரு கெட்ட வார்த்தையாக இப்போ கொஞ்சம் பேசுகிறாங்க. வார்த்தை வார்த்தையே நல்லா இல்லை. அந்த வார்த்தை எனக்கு யூடியூப் எடுக்கும் போனால் ஏதோ ஒரு சம்பவம் நடக்குது. ஏன்னா யூடியூப்பில் ஏதாவது நான் சொல்லணும்ல, அதனால் வந்து ஏதோ ஒரு சம்பவம் எனக்கு தெரியுது. இல்லை வேணும்னே பண்ணுறாங்களா, இல்லை வந்து அதை தெரிஞ்சு பண்ணுறாங்களா, தெரியாமல் பண்ணுறாங்களா, என்னடா பக்கத்து வீட்டிலலாம் சவுண்டு கேட்குமே, மாடியிலலாம் சவுண்டு கேட்குமே, நம்ம சத்தம்னா அவங்களுக்குலாம் அசிங்கமாக தோணலையா, இல்லை டீசெண்ட்டு தான் இல்லையா? அந்த படிப்புக்கு அவங்க வந்து மரியாதை கொடுக்க மாட்டேங்கிறாங்க. பார்த்தீங்களா? அந்த நம்ம படிச்சிருக்கோம், நம்ம வந்து வேலைக்கு போகிறோம், சில ஸ்டூடெண்ட்ஸுக்கு நாங்கள் சொல்லி கொடுக்குறோம். அவங்க மொதல் வந்து டீச்சர்ஸ் வந்து நல்லா பேசினா தான் ஸ்டூடெண்ட்ஸ் நல்லா பேச ஆரம்பிப்பாங்க. மொ அப்புறம் என்ன நினைப்பாங்க ஸ்டூடெண்ட்ஸ், என்ன நினைப்பாங்க, டீச்சர்ஸ் இப்படி பேசுகிறாங்க, நம்மளாம் என்னடாண்டே வாங்கடா வாங்கடி அப்படின்னு ரெண்டு இப்போ பிள்ளைங்களும் சரி பசங்களும் சரி கெட்டு போயிடுவாங்க. நம்ம அதாவது டீ ஒருத்தவங்க வந்து சொல்லி கொடுக்குறாங்க, ஸ்டூடெண்ட்ஸுக்கு சொல்லி கொடுக்குறாங்கன்னா படித்தவங்க அவங்க வாயில் வந்து நல்ல வார்த்தை தான் வரணும். சும்மா வந்து ஒரு ஒரு மாதிரி கெட்ட வார்த்தையாக கொஞ்சம் சில டைம்ஸ் எல்லாம் பேசுகிறாங்க. எனக்கு எனக்கும் வந்து காதில் கேட்குது. அதே மாதிரி எங்கள் எங்கள் ரிலேஷன்ஸும் சொல்லியிருக்காங்க, ஃபோன் பண்ணி எங்கள் ரிலேஷன்ஸ் சொல்லியிருக்காங்க, ஆமாம் எங்கள் வீட்டில் பக்கத்துலேயும் அப்படி தான் நடக்குது, ஏதாவது நம்ம வந்து ரெடியாகி போனாவே சத்தம் போடுறாங்க. ஒரு ஒரு மாதிரி ஒரு மாதிரி இந்த கெட்ட வார்த்தை என்னால் நான் அது எனக்கு சொல்ல எனக்கு யூடியூப்பில் சொல்ல எனக்கு எனக்கு கூச்சமாக இருக்குது. ஆனால் அவங்க வந்து படித்தவங்க, அவங்க எப்படி பேசுகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அது எதனால் வந்து அப்படி பேசுகிறாங்கன்னு தெரியல. அவங்க அப்படி தான் நல்லா ட்ரெஸ் ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்களாம், நல்லா அழகாக ட்ரெஸ் போட்டுட்டு போவாங்களாம். அப்போ தான் சத்தமே வருமா, அதுக்கப்புறம் சத்தமே வராதான். கதவு திறக்கிறது சத்தம் கேட்கும். அப்புறம் வெளியில் போகிறது, அவங்க வந்து காரில் போகிறது எல்லாமே வந்து அவங்களுக்கு வந்து ஒன்றுமே தெரியாதான். உள்ளார இருக்கிற மாதிரி காமாக இருக்கிற மாதிரியா இருக்குமா. அப்புறம் அவங்க வந்து ரிலேஷன்ஸ், க்ளோஸ் ரிலேஷன்ஸ் என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி வந்து அப்போ தான் வெளியே போகிறாங்களாம். வெளியில் போகும்போது கதவை திறந்து பூட்டும் போது அப்படி தான் அவ்வளோ பெரிய சத்தம் போடுறாங்களாம். ஒரு மாதிரி கெட்ட ஒரு மாதிரி கெட்ட வார்த்தைன்னா எப்படி சொல்கிறது, ஆ மேய்ஞ்ச போயிட்டான், இதை போயிட்டா மயிறு அப்படின்னு என்னமோ ஒரு மாதிரி ஒரு மாதிரி பேசுகிறாங்க. சரி, வீட்டில் வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கும் சில பேருக்கு. அதை வந்து வெளியில் வந்து படித்தவங்க காமிச்சிக்கலாமா? வீட்டில் வந்து ஆயிரம் பிரச்சனை இருக்கும். வீ வீட்டுக்காருக்கும் ஹஸ்பண்ட் ஒய்ஃபு ஒய்ஃபுக்கு, அப்புறம் வந்து அக்கா தங்கச்சிங்களுக்கு, அதுக்கப்புறம் வந்து குழந்தைங்களுக்கு, ஏதோ வீட்டில் ஆயிரம் பிரச்சனை இருக்கும். அதெல்லாம் நாங்கள் வெளியில் காமிச்சிக்கவே காமிச்சிக்க கூடாது. இது வந்து என்னென்னா, இது அப்பந்தான் வந்து கத்துற ஆரம்பிக்குது. யார் குழந்தைங்களை திட்ட மாதிரி திட்டுதா, இல்லை வேற ஒருத்தவங்க திட்ட மாதிரி இருக்கா, நம்மளை திட்ட மாதிரியே இருக்கா என்னன்னு தெரியல. எல்லாம் ஆண்டவனுக்கு தான் வெளிச்சம். சரி விடுங்க. அது வந்து படித்தவங்களும் படிக்காதவங்களும் ரொம்ப வித்தியாசம் இருக்குது. படித்தவங்க வந்து இப்படி பண்ணக்கூடாது, அவ்வளோதான். நான் பேசிகிட்டே இருந்தேன்னா பேசிகிட்டே இருப்பேன். யார் கேட்டாலும் நான் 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 வந்து கட் அண்ட் ரைட்டாக சொல்லிடுவேன். நீ இந்த மாதிரி என்ன என்னமோ சொன்னியா அப்படின்னு நான் சொல்லிடுவேன். ஏன் உனக்கு குத்தம் நெஞ்ச குரு குருங்குந்தா, நீ தான் சொன்னியா அப்படின்னு நான் வந்து நான் வந்து கரெக்டாக நேரடியாகவே டைரெக்டாக சொல்லிடுவேன். ஏன்னா நம்ம மேலே தப்பு இல்லை. நம்ம மேலே தப்பு இருந்தால் தான் நம்ம பயப்படணும். அதனால் நான் நேரடியாகவே சொல்லிடுவேன், என் மேலே தப்பு இல்லை, அதனால் நான் சொல்கிறேன். அதனால் தைரியமாக நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்களுக்கு ஒரு டிப்ஸு கொண்டு வந்திருக்கேன். ஃபேஸ் வந்து நல்லா பளபளன்னு இருக்கணும், மினுமினுப்பு இருக்கணும் அப்படின்னு நீங்கள் நீங்கள் நினைக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வந்து நீங்கள் வெளியே போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்க, எங் எங்கேயாவது நீங்கள் சினிமாவுக்கு போகிறீங்க, ஃபங்க்ஷன் போகிறீங்க, அப்புறம் ரிலேஷன்ஸ் ஃபங்க்ஷன் போகிறீங்க, மேரேஜ் போகிறீங்க. அதுக்கு வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா, வெள்ளரிக்காய் இருக்குல்ல, அந்த வெள்ளரிக்காய் வந்து முழுசாக எடுத்துக்கோங்க. எடுத்து மிக்சியில் வந்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி வெள்ளரிக்காவை நல்லா மிக்ஸ் பண்ணி அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. வடிகட்டி அந்த ஜூஸ் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு ஸ்பூன் தயிர் எடுத்துக்கோங்க, ரெண்டு ஸ்பூன் கடலை மாவு. இந்த மூணு வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா ஃபேஸில் நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. அண்ட் கையிலையும் அப்ளை பண்ணிக்கோங்க. கையில் க கையில் அப்ளை பண்ணிக்கோங்க, காலில் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த மாதிரிலாம் வந்து நல்லா அப்ளை பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து நீங்கள் வந்து ஆஃப் அன் ஹவர் இந்த மாதிரி வந்து ஆஃப் அன் ஹவர் போ போட்டுட்டு நீங்கள் வெளியே போனீங்கன்னா உங்களுக்கே தெரியும், அந்த அந்த பளிச்சுன்னு உங்களுக்கு தெரியும். நான் அதுதான் இன்றைக்கி போட்டிருக்கேன். ஆக்சுவலாக நான் இது போட்டுட்டு நிஜமாக சொல்கிறேங்க, பத்து தும்மலுங்க. நான் வந்து அதனால தான் வெள்ளரிக்காய் வந்து சில பேருக்கு ஆகாது, தயிர் வந்து சில பேருக்கு ஆகாது. அதனால் பார்த்து போடுங்க. ஆனால் வந்து ஃபேஸ் வந்து ரொம்ப அழகாக இருக்கும், ஃபேஸ் அழகாக இருக்கும், நம்ம உடம்புக்கும் ஒத்துக்க மாட்டேங்குது. எது வெளியில் ஒத்துக்குதோ அது உள்ளார ஒத்துக்க மாட்டேங்குது, எது உள்ளார ஒத்துக்குதோ எது வெளியில் ஒத்துக்க மாட்டேங்குது. இந்த மாதிரி தான் வந்து சில சில ஸ்கின்னுக்கெலாம் அந்த மாதிரி ஒரு ஒரு பாடி ஒரு கண்டிஷன்ஸில் அந்த மாதிரி இருக்கும். சில பேருக்கு வந்து எல்லாமே ஒத்துக்கும். அதனால் வெள்ளரிக்காய் ஜூஸ் வந்து நல்ல ஒரு ட்ரீட்மெண்ட்டுங்க. அது கிளென்சர் மாதிரி, ஒரு பியூர் கிளென்சர் மாதிரி நம்ம ஸ்கின்னுக்கு வந்து அவ்வளோ நல்லது. விட்டமின்ஸ் அயன் மாதிரி அந்த வெள்ளரிக்காய் ஜூஸ். அந்த வெள்ளரிக்காய் ஜூஸ் மட்டும் எடுத்துக்கோங்க. சில பேர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கடலை மாவும் தயிரும் கலந்து போடுவாங்க, அது தப்பு. ரெண்டாவது கடலை மாவும் பன்னீரும் சேர்த்து போடுவாங்க, அதுவும் தப்பு. சில பேருக்கு கடலை மாவும் பாலும் சேர்த்து போடுவாங்க, அதுவும் தப்பு. அது போட்டிங்கன்னா கருப்பாகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால தான் சொல்கிறேன், வெள்ளரிக்காய் மட்டும் நீங்கள் மிக்ஸ் பண்ணி போடுங்க. வெள்ளரிக்காய் ஜூஸு, ஒரு டம்ளர் தயிர், ஐயோ சாரிங்க, ஒரு ஸ்பூன் தயிர், வெள்ளரிக்காய் வந்து அஞ்சு ஸ்பூன் போட்டுக்கோங்க, ஒரு ஸ்பூன் தயிர் போட்டுக்கோங்க, கடலை மாவு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. நல்லா கலக்கி நல்லா அப்ளை பண்ணி கை கால்லாம் போட்டு நீங்கள் ஒரு வாரம் நீங்கள் போடுங்களேன். நீங்கள் சைனீஸ் இருக்கிறவங்க போட வேண்டாம். அப்படி போட்டு எனக்கே நீங்கள் நீங்கள் சொல்லுவீங்க, நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுவீங்க, ரொம்ப ஷைனிங்காக இருக்குங்க சொல்லுவீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்னும் டிப்ஸ் எல்லாம் காத்துட்ருக்கு. Thank you.